வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இப்போ எல்லாரும் பைபிள் படிக்கிறாங்க, இன்னும் நிறைய நூல்கள் படிப்பாங்க, ஆஹ் இறைவன் சம்பந்தமான நூல்கள். ஏன் இந்த மாதிரி நூல்கள்லாம்? ஏன்னா கடவுள் அதன் மூலமா நமக்கு மெசேஜ் கொடுக்குறாரு, எப்படி ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னு நமக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. சரி, இதெல்லாம் படிச்சுட்டா போதுமா? ஒரு முறை எல்லாத்தையும் படிச்சுட்டோம், இல்ல நிறைய முறை கூட படிச்சுட்டு இருக்கலாம். படிச்சுட்டா போதுமா? இல்ல, வாழ்க்கையில அதை நம்ம நடைமுறைப்படுத்தணும். அன்றாட வாழ்க்கையில அதை பிராக்டிஸ் பண்ணணும். அப்பதான் இதை ஃபாலோ பண்ண முடியும். படிச்சுட்டா மட்டும் நம்மளால ஃபாலோ பண்ண முடியாது, பிராக்டிஸ் பண்ணணும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு மெடிடேஷன் ஆகட்டும், ஜபம் ஆகட்டும், பிரேயரு, விரதம், இதெல்லாம் எது, இதெல்லாம் என்ன அப்படின்னா பிராக்டிஸ் தான். ஆஹ் எப்படி மனசை ஒருநிலைப்படுத்துறது, எப்படி அந்த கடவுள் பக்கம் நம்ம மனசு திருப்புறது, எப்படி நம்ம பாடல் பாடுறதாகட்டும், எல்லாமே என்ன அப்படின்னா நல்ல விஷயங்களுக்கு நம்ம மனசை திருப்பணும், ஆஹ் நம்ம மனசை பழக்கப்படுத்தணும். அதற்கான பிராக்டிஸ் தான் இது எல்லாமே. அந்த வகையில நம்ம எல்லாருமே முக்கியமா பண்ண வேண்டிய ஒரு பிராக்டிஸ் ego death. ஈகோவை சுத்தமா அழிக்கணும். சரி, இப்ப ஜீசஸ் சொல்றாரு, பைபிள்ல என்ன சொல்றாரு? எல்லாருமே அன்பா இருக்கணும், எல்லார் மேலயும் அன்பா இருக்கணும், உங்க பகைவரை கூட நேசிங்க, உங்களை வலக்கண்ணத்துல அரையிறவங்களை அரையிறவங்களுக்கு இடக்கணத்தையும் காட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த எந்த அளவுக்கு இது சாத்தியமா இருக்க முடியும்? நம்மளுக்கு யாராவது முறைச்சாவே நம்ம மனசு உம் எவ்வளோ வருத்தப்படுது, கோவம் வருது. இது எந்த அளவுக்கு இந்த சமாதானமும் இந்த பணிவும் எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கும்? இது எப்படி சாத்தியப்படுத்துறது? அவரால் எப்படி முடிஞ்சது? அவருடைய பணிவு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா அவருடைய ஈகோ ஜீரோல வந்து நிற்கும். சுத்தமா அவருக்கு ஈகோவே கிடையாது, ஜீசஸ்க்கு ஈகோவே கிடையாது. சோ நம்மளும் பிராக்டிஸ் பண்ணணும். பிராக்டிஸ் பண்ணாதான் இது நம்ம நம்மளால முடியும். இந்த ஈகோவை சுத்தமா அழிக்க முடியும். ஈகோங்கிறது நம்ம நம்மளுடைய கோபம், நம்ம அகங்காரம், ஆணவம், இது மட்டும் இல்லை, அந்த நாங்கிற தன்மையே ஈகோ தான். அந்த நான் செய்யறேன், நான் பண்றேன், என்னால செய்ய முடியுது, நான் தான் செய்யறேன் அப்படிங்கிற எண்ணமே ஈகோ தான். சரி, எங்கெல்லாம் இந்த ஈகோ வருது, எங்கெல்லாம் ஈகோ வருது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்மள யாராவது திட்டிட்டா, இல்ல ஏதாவது சொல்லிட்டா, நம்மள அவமதி அவமரியாதையா பேசுனா, நம்மள கஷ்டப்படுத்தினா நமக்கு அங்க அந்த ஈகோ வருது. அங்க அதாவது இந்த வாழ்க்கை நம்ம இங்க வரோம் இல்லையா, நம்ம பிறந்திருக்கோம். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கருவுல இருந்து இருக்கிறோம். நம்ம கருவுல நம்ம வ நம்ம ஆத்மா வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்னவா இருந்தோம்? நமக்கு நம்மளுடைய பேர் என்ன, நம்மளுடைய அட்ரஸ் என்ன, நம்ம கருப்பா செவப்பா, நம்ம பணக்காரனா ஏழையா, நம்ம என்ன படிச்சோம், நம்ம என்ன டிகிரி வாங்கணும், நம்ம என்ன, நம்ம எதுவுமே கிடையாது, நம்ம ஒண்ணுமே இல்லை. இதுதான் நம்மளுடைய ஆத்மாவுடைய அடையாளம். நம்ம ஒண்ணுமே இல்லை. இப்படியே இந்த வாழ்க்கையை முடிச்சுட்டு ஒரு நாள் கிளம்புறோம்ல, இந்த வாழ்க்கையை விட்டுட்டு கிளம்புறோம்ல, அப்போ நம்ம அடையாளம் என்ன? எல்லாத்தையும் இங்கே விட்டுட்டு தான் போகும். அங்க நம்மளுடைய ஆத்மாவுடைய அடையாளம் என்ன? ஒண்ணுமே இல்லை. அப்ப நம்ம யாரு? ஒண்ணுமே இல்லை. இந்த ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள இருக்கும்போது இருக்கும் இருந்துட்டே இருந்தாதான் இந்த ஈகோ நமக்கு வராது. ஜீசஸ் வந்து யாரு? கடவுள். அவருக்கு என்னெல்லாம் சொந்தம்? அவர் எவ்வளோ பெரிய ஆளு? இந்த உலகம் எவ்வளோ பெருசு? இது ரொம்ப பெருசு இல்லையா? நம்மளுடைய ஒன்பது கோள்கள், நம்ம பூமியை சுற்றி இருக்கிற ஒன்பது கோள்கள் எவ்வளோ பெருசு? சூரியன், சந்திரன், ஒன்பது கோள்கள் எவ்வளோ பெருசு இல்லையா? நம்மளுடைய மில்கி வே கேலக்ஸி எவ்வளோ பெருசு இல்லையா? இமேஜினே பண்ண முடியாது, அவ்வளோ பெருசு. இப்போ இந்த மாதிரி கேலக்ஸி பல எண்ணற்ற கேலக்ஸி இந்த உலகத்துல இருக்காம். அவ்வளோ பெரிய கேலக்ஸி ஆஹ் பிரபஞ்சம் இந்த உலகம், இந்த உலகத்தை விட பெருசு. இந்த உலகமே இந்த இதையே நம்ம வியந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம இந்த உலகத்தையே முழுசா பார்க்கவே இல்லை. அப்போ இந்த கேலக்ஸி எவ்வளோ பெருசு, இந்த எண்ணற்ற கேலக்ஸி இருக்கிற இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெருசு, இதுக்கு எல்லாத்துக்கும் சொந்தக்காரரான இறைவன் ஜீசஸ் இங்க வந்து என்ன பண்ணாரு? அவ்வளோ பணிவா வாழ்ந்துட்டு போனாரு. தன் சீடர்களை காலை கழுவி தன் துண்டால தொடச்சு விட்டாரு. நாம யாரு? இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்துல நாம யாரு? தூசி கூட கிடையாது. ஆனா நமக்கு எவ்வளோ இந்த ஒரு அகங்காரம் வருது இல்ல, கோவம் வருது இல்ல. இப்போ ஜீசஸ் என்ன, அவருடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா அந்த பணிவை தாங்க சொல்லி கொடுக்குறாரு. முதல் விஷயம் ஈகோ இருக்கக்கூடாது. எவ்வளோ உங்களால முடியுமோ அவ்வளோ பணிவா இருக்கணும். அதுதான் அவரு நம்ம கத்து கொடுத்த மிகப்பெரிய லெசன். இந்த ஒரு விஷயத்த கத்துக்கிட்டாவே போதுங்க, ஆல்மோஸ்ட் நம்ம ஜெயிச்ச மாதிரி தான். மற்ற எல்லா விஷயமும் நான் பின்னாடியே நமக்கு எல்லா நல்ல விஷயங்களும் நமக்கு வந்துரும். ஃபர்ஸ்ட் இது கத்துக்க வேண்டிய மிகப்பெரிய லெசன் நம்ம.
சரி, இப்போ இந்த கோவம் கோவம் யாராவது நம்மள ஏதாவது சொல்லிட்டா கோவம் வருது, நம்ம ஏதாவது அவமரியாதையா நடத்திட்டா நமக்கு ஆத்திரம் வருது. ஏன் வருது? நம்ம யாரு? ஒண்ணுமே இல்லை. இது எப்பவுமே ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம ஆத்மா என்ன, நம்ம நம்ம ஆத்மா தான் நாம. இந்த ஆத்மா யாரு? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. இந்த ஞாபகம் இருந்துட்டே இருக்கணும். அப்பதான் அந்த ஈகோ வரும்போது தடுத்து நிறுத்த முடியும். சரி, இப்போ எக்ஸாம்பிளா இப்போ யாரோ ஒருத்தர் நமக்கு முன்னாடி நடந்து வந்துட்டு இருக்காங்க, நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப நம்ம கிட்ட அன்பா பழகுனவங்க, நம்ம நடந்து போயிட்டே இருக்கோம். அவங்க நம்ம நம்மள திரும்பி கூட பார்க்கல, அவங்க கண்டுக்காத மாதிரி போயிட்டாங்க. இப்ப இந்த சூழ்நிலை உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணம் என்னவா இருக்கு அதை கொஞ்ச நேரம் அப்படியே ஆராய்ச்சி பண்ணுங்க. எவ்வளோ அன்பா பழகிட்டு எவ்வளோ பேசிட்டு எப்படிலாம் இருந்துட்டு இப்ப பாருங்களேன், ஒரு வார்த்தை கூட பேசாம போறாங்க. இந்த எண்ணத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க. இந்த எண்ணம் என்னவா இருக்குன்னா, என்கிட்ட பேசல பாரு, ஏன் என்ன கண்டுக்காம போறாங்க, என்ன பார்க்காம போறாங்க, இந்த எண்ணம் என்னவா இருக்கு அப்படின்னா இதுதான் ஈகோ. நல்லா சிந்திச்சு பாருங்க. இந்த மாதிரி எவ்வளவோ நம்ம வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கு. அந்த நாங்கிற அந்த தன்மையிலேயே தான் செயல்பட்டுட்டு இருக்கோம். இப்ப ஃபோன் பண்றோம், யாரோ ஃபோனே எடுக்கல, யாருக்கோ பண்றோம், எடுக்கவே இல்லை. அந்த இடத்துல நமக்கு ஒரு ஈகோ வருது, நான் பண்றேன் அவங்க எடுக்கவே இல்லை பாரு. சரி, இது எல்லாமே ஈகோ தான். இப்போ நம்ம பக்கம் இருக்கட்டும், இப்போ அவங்க பக்கத்துக்கு வருவோம். அவங்க ஏன் நம்ம சொல்றத கேட்கணும், நம்ம கிட்ட பேசணும்? அவங்க பேசுவாங்க, பேசாம போவாங்க, அது அவங்களோட இஷ்டம், அவங்களோட சுதந்திரம். அது எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்? அவங்க ஏன் நம்ம கிட்ட பேசணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்? அது அவங்க இஷ்டம்ப்பா, அவங்க சுதந்திரம். அப்ப நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அவங்க கிட்ட. இது எல்லாமே நாங்கிற தன்மை தான். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிங்க. சரி, வேற எங்கெல்லாம் வருது? எப்படி நம்ம அவம மரியாதையா இருக்கிறது, நம்மளை திட்டுறது, நம்மளை கஷ்டப்படுத்துறது, இதெல்லாம் எப்படி இங்க ஈகோ வருது? அதே மாதிரி அது நெகட்டிவா இருக்கு. இது பாசிட்டிவா இருந்தாலும் நமக்கு ஈகோ வரும். நம்ம நம்ம மரியாதையா இருக்கிறோம், நம்ம நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு இருக்கிறோம், ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறோம், அங்கேயும் ஈகோ வரும். எப்பவுமே அந்த மரியாதை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். நாலு பேர் என்னை மதிக்கணும், அந்த மதிக்கிற அளவுக்கு நான் இருக்கணும், நான் நான் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறேன், அதனால எல்லாரும் என்னை மதிக்கணும். அங்கேயும் நாங்கிற ஒரு தன்மை தான் வருது. நாங்கிறதே ஒண்ணும் இல்லையே.
எங்க இதெல்லாம் நானு அப்படிங்கிற ஒரு தன்மை எங்க வருது? எல்லாமே நமக்கு கடவுள் கொடுக்கறதானே. அதாவது அதுக்காக நம்ம மத்தவங்க மதிக்காத அளவுக்கு நம்ம வா வாழணுமா அப்படின்னா இல்ல. வள்ளுவரே சொல்றாரு, தோன்றின் புகழோடு தோன்றுக அப்படின்னு சொல்றாரு. அதாவது மதிப்பு வேணும் தான், நம்மள மதிக்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை வாழணும் தான். அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம காமராஜர் ஐயா வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. அவர் அவர்கிட்ட என்ன இருந்தது? அவர்கிட்ட அவர் படிக்கவே இல்லை, அவர்கிட்ட எந்த வசதியா அவர் வாழவே இல்லை. அவர்கிட்ட எந்த அவர் இறந்து போகும்போது அவர்கிட்ட எந்த சொத்துமே கிடையாது. அவர்கிட்ட அவங்க குடும்பத்தோட இல்லை, குடும்பம் இல்லை, அவருக்கு கல்யாணம் பண்ணிக்கல. சோ அவர்கிட்ட எதை பார்த்து நம்ம இன்னிய வரைக்கும் அவரை நம்ம புகழ்ந்துகிட்டு இருக்கோம்? அவர் புகழ் இன்னி வரைக்கும் நிலைச்சிருக்குன்னா என்ன காரணம்? அவருடைய நேர்மை, அவருடைய அந்த பண்பு நலன்கள், அவருடைய அந்த குணம் தான். அந்த குணம் தான் இன்னிய வரைக்கும் அவரை நம்ம புகழ்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு. இப்போ நம்ம எண்ணத்தை, நம்ம குணத்தை அது உயர் உயர்வா வச்சுக்கிட்டாவே புகழ் தானாவே வரும். அதன் பின்னாடி போகணும்னு அவசியம் இல்லை. நாலு பேர் நான் என்னை மதிக்கணும், அதுக்காக நான் வாழணும், நாலு பேர் என்னை நல்லா புகழணும், அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும், அதுக்காக நான் வாழணும், அது அவசியமே இல்லை. நம்ம கரெக்டா இருக்கும்போது புகழ் தானா வரும். அதுக்காக நம்ம எதையுமே செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அது செய்யறோம் அப்படின்னா அங்க ஈகோ, அங்க ஈகோ நாங்கிறது வரும். சரி, அப்ப இதெல்லாம் யோசிங்க. இங்கெல்லாம் நம்ம ஆஹ் அங்க ஒரு புகழணும், நாலு பேர் எதையுமே நம்மள பேசிடக்கூடாது, புகழ்வாதான் பேசணும், மதிக்கணும், இதுக்காக நம்ம நடந்துக்கிறோமா, இதுக்காக வாழறோமா அப்படின்னு பாத்துக்கோங்க. அதாவது நாலு பேரு மதிக்கணும் அப்படின்னு வாழும்போது நம்ம இகழ்ந்துட்டாங்கன்னா அங்க நமக்கு சோகம் வந்துருது இல்லையா? எல்லாமே அந்த சோகமும் நாங்கிறது தான். மதிச்சா என்ன, இகழ்ந்தா என்ன, என்ன பண்ணா என்ன, நான் கடவுளோடைய பிள்ளை. சரி, அடுத்து எங்க எங்கெல்லாம் வருது இந்த பாசம் கூட நாங்கிற தன்மை தான். அதாவது பாசம் வேற, அன்பு வேற. பாசங்கிறது கண்ட்ரோல் பண்ணும், அன்பு கண்ட்ரோல் பண்ணாது, சுதந்திரம் குடு கொடுக்கும், அதுதான் அன்பு. பாசங்கிறது கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவாங்க. என் பிள்ளை நான் சொல்றதுதான் கேட்கணும், நான் சொல்ற மாதிரி படிக்கணும், நான் சொல்ற பிள்ளையதான் கல்யாணம் பண்ணணும், இப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்றாங்கல்ல, இதெல்லாம் பாசம். இது எல்லாமே நாங்கிற தன்மையில வர்றதுதான். நல்லா செஞ்சுங்க, அன்பு காட்டுங்க, அன்பு கொடுங்க, அது சுதந்திரம் கொடுக்கும். அது கண்ட்ரோல் பண்ணாது. என் பிள்ளையா, என் பிள்ளை கிடையாது, நானே எனக்கு சொந்தம் இல்லை, நானே கடவுளுக்கு தான் சொந்தம், நானே அவருடைய பிள்ளை, அப்படி நான் பெத்தது எப்படி என் பிள்ளையா இருக்கும்? அதுவும் கடவுளுடைய பிள்ளை. நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அன்பை தான் கொடுக்கணும். இங்க நாங்கிற தன்மை வரும். வேற எங்கெல்லாம் வருது? நம்ம வாழ்க்கையில சில சில அச்சீவ்மெண்ட் பண்ணணும், சில கோல்ஸ் இருக்கும்.
ஆஹ் சில விஷயங்களை நம்ம தேடி போவோம், வாழ்க்கையில தேடுவோம். அது ஒரு உறவா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ற இருக்கட்டும், பணம் இருக்கட்டும், எவ்வளவோ இருக்கு. இப்போ நம்ம ஒரு விஷயத்த அங்க தேடுறோம், அதை அடையணும்னு நினைக்கிறோம், அது சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நான் தான் பண்ணேன், அங்க ஒரு கர்வம் வந்துடும், நான் செஞ்சேன், நான் பண்ணேன். அதாவது இந்த மூச்சு காத்து ஒவ்வொரு நிமிஷமும் உள்ள போய் வந்துட்டு இருக்கு. இப்ப கடவுள் நினைச்சு அதை ஆஃப் பண்ணிட்டாரு அப்படின்னா நின்னுட்டாரு, ஒரு தூசியாவது இங்க நம்ம நகர்த்த முடியுமா? முடியவே முடியாது. இந்த வாழ்க்கையே கடவுள் போட்ட பிச்சை, இதுவே நமக்கு கடவுள் கொடுத்ததுதான். அப்போ நம்ம அங்க நான் தான் செஞ்சேன், நான் தான் சாதிச்சேன், நான் ஜெயிச்சிட்டேன், நான் பண்ணிட்டேன் அப்படின்னு நமக்கு அங்க ஒரு ஈகோ வருது இல்ல. அதாவது சந்தோஷப்படலாம், கடவுள் என்ன ஒரு கருவியா வச்சு என்ன சாதிக்க வச்சிருக்கிறாரு, என்ன செய்ய வச்சிருக்கிறாங்க, அந்த சந்தோஷப்படலாம், கடவுளை நினைச்சு சந்தோஷப்படலாம். அங்க நாங்கிற அந்த அகங்காரம் வந்துடக்கூடாது. நான் தான் செஞ்சுட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா, நான் அந்த கோ நம்ம அந்த லட்சியம் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா சோகம், ஒரே கவலை. ஆஹ் அந்த கவலை கூட ஈகோ தான். கவலைப்படுறதுக்கு நம்ம யாரு? கடவுள் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்குறாரு, அதுல வெற்றியோ தோல்வியோ எல்லாமே கடவுளுக்கு தான் அர்ப்பணம். இப்போ நம்மளை வச்சு அவர் ஒரு க ஒரு ஒரு விஷயம் செய்யலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு பிளான் இருக்கும். அதை அதை விட்டுட்டு நம்ம ஏதோ ஆசைப்பட்டு நம்ம செஞ்சு நம்ம தோல்வி அடைஞ்சா கடவுள் என்ன செய்வாரு? அவருக்கு தெரியும் அவர் என்ன செய்யணும், நம்மளை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு அவருக்கு தெரியும். நம்ம கவலைப்படுறது கூட ஈகோ தான். அது நமக்கு தெரியவே தெரியாதுல்ல. அந்த கவலை, நான் இப்படி இப்படி ஆயிட்டனே, இப்படி தோல்வி அடைஞ்சிட்டனே அப்படின்னு அந்த கஷ்டப்படுறது கூட ஈகோ தான். இது ஏன் தோல்வியா இறைவா, நான் ஏதோ முட்டாள்தனம் பண்ணி உனக்கு தான் தோல்வி உண்டு பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா இந்த வாழ்க்கையே உன்னுடையது, என்னுடையதா? கடவுள் கடவுளுடையது. இது நம்மளை பிறக்க வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் தான் நம்மளை கொண்டு போறாரு. நன்மையோ தீமையோ எல்லாமே அவருக்கு தான். சோ இந்த கவலை கூட ஒரு ஈகோ தான். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, எல்லாமே எந்த ஒரு கண்ணோட்டத்துல செய்யறோம். இது எப்படி செய்யலாம் அப்படின்னா, இது ஒரு இந்த ஒரு பிராக்டிஸ் எப்படி பண்ணலாம்? உங்களுக்கு ஒவ்வொரு எண்ணமா நமக்கு வந்துட்டே இருக்கு. ஒவ்வொரு செயலை செய்யறோம், ஒரு எண்ணம் வருது, அந்த எண்ணத்தை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த எண்ணம் உண்மையாகவே ஒரு நல்ல விஷயத்துக்காகத்தான் வருதா? ஒரு ஒரு சந்தோஷம் வருது, இறைவன் இந்த சந்தோஷத்தை கொடுத்திருக்காரு, நான் என்ன பண்ணேன், நான் ஒரு சாதிச்சேன் அப்படின்றாங்களே, நான் என்ன சாதிச்சேன், கடவுள் என்ன சாதிக்க வச்சிருக்கிறார்.
இந்த மாதிரி நல்ல எண்ணமா இருந்தா ஓகே. அது நாங்கிற தன்மையில வருதா, அது வரும்போது அதை அங்கவே கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. அந்த ஈகோ வரும், எல்லாருக்குமே வரும் இல்ல, நம்மளாம் சாதாரண மனுஷங்க தானே, வந்துகிட்டே இருக்கும். இது கடைசி வரைக்கும் நம்ம மூச்சு இருக்கிற வரைக்கும் இது செஞ்சுட்டே தான் இருக்கணும் இந்த ப்ராக்டிஸ். அங்க நாங்கிறது வரும், நமக்கு வெற்றி வரும், தோல்வி வரும், நல்லது வரும், கெட்டது வரும், நம்ம வாழ்க்கையில நிறைய வந்துட்டே இருக்கும். அது அந்த எண்ணத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க. அந்த எண்ணங்களை ஆராய்ச்சி பண்ணி அங்க எங்க ஈகோ வருதோ அங்கவே அதை கட் பண்ணிருங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வாழ்க்கை அவ்வளோ அழகா இருக்கும். நீங்க நீங்க அந்த மாதிரி வாழ்ந்து பாருங்க. அது சுத்தமா அந்த ஈகோவெல்லாம் தூக்கி போட்டு கடவுளுக்கு கடவுளோட அப்படி இணைஞ்சு வாழற வாழ்க்கை, அவ்வளோ பணிவான வாழ்க்கை, எவ்வளோ அழகா இருக்கு, வாழ்ந்து பாருங்க. அது அவ்வளோ அருமையான ஒரு வாழ்க்கை. அதனாலதான் கடவுள் சொல் ஜீசஸ் சொல்றாரு, ஆஹ் உங்கள் தந்தை நிறைவுள்ளவரா இருக்கும் இருக்கிற மாதிரி நீங்களும் நிறைவா இருங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி இருக்க முடியும்னா அந்த ஈகோலாம் எடுத்து போட்டுற எடுத்து போட்டாதான் இருக்க முடியும். அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.